திமித ஜனுதாகதனோ தரி தகதனோ தக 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 திமி திமித திமித ஜனுதாகதனோ தரி தகதனோ தக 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 திமி திமித திமித ஜனு
வில்லின கத்திகள் விஷ்ணு சித்தர் மகளாக வந்த திரு ஆடி பூர நாள்.
வில்லினகர்த்திகள் விண்டு சீத்தர் மகளாக வந்த திரு ஆடி பூரணால் வில்லினகர்த்திகள் விண்டு சீத்தர் மகளாக வந்த திரு ஆடி பூரணால் தித்தா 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 கிடதகி துளசி வனம் தனிலே தித்தா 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 கிடதகி துளசி வனம் தனிலே தித்தா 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 கிடதகி துளசி வனம் தனிலே தித்தா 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 கிடதகி துளசி வனம் தனிலே
ஜம் ஜம் தக்க நக்கண்ணம் தட்டி தை திக்கு தக்க தொங்கிட்ட தக்கி தொங்கிட்ட தக்கி தொங்கிட்ட தொம் தொங்கிட்ட தக்கி தொன்ன கிட்ட கிட்ட தக்கி சுக்ரவார அவதாரமாகிய
ஜம் ஜம் ஜகண கணம் தரிதை திக்குத்தக்கரும் கிடதகிதும் கிடதகிதும் குடுதும் தும் கிடதகி நகிட கிடதகி சுக்கிரவாரம் அவதாரமாகிய
ஜக்க கிண்ண நக்க ஜக்க தக்கிட்ட தக்கி திக்கிட்ட தக்கி கிட்ட தக்கி சங்கம் ஏந்திய திக்கிட்ட தக்கி திட்டி கிட்ட தக்கி கிட்ட தக்கி திக்கிரி அணிந்தவன்.
ஜககிண்ண நக ஜக தக்கிடதகி தக்கிடதகி கிடதகி சங்கம் ஏதிய திக்கிடதகி திரிகிடதகி கிடதகி திகிரி அணிந்தவன் கிடதகி தொங்கிடதகி கிடதகி ஜோதி ஞானம் அருள் நம் கிடதகி நன கிடதகி நன கிட நாமமாயிரம் வடபத்ரசயனக்கு சூடி கொடுத்த தாரி தரி தக்கின ரித்தகின ஜோஜம் பூமகளாகிய கோதை கௌதுவம் தொங்கிடதகி தொங்கிடதகி கிடதகி ஜோதி ஞானம் அருள் நம் கிடதகி நம கிடதகி கிடதகி நாமமாயிரம் வடபத்ரசயனக்கு சூடி கொடுத்த தாரி தரி தகின கிண்ண ஜோ ஜோ பூமகளாகிய கோதை கோதுமோ தத்தாரி தாரி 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 குந்தரி தத்தாரி தாரி குந்தரி கிணகிணதாம் கிணகிணதை தத்தாரி தாரி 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 குந்தரி தத்தாரி தாரி குந்தரி கிணகிணதாம் தகிணகிணதை தத்தாரி தாரி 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 குந்தரி தத்தாரி தாரி குந்தரி கிணகிணதாம் தக கிணகிணதை தத்தாரி தாரி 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 குந்தரி தத்தாரி தாரி குந்தரி கிணகிணதாம் கிணகிணதை தாகுதி கூத்த கேட்ட துங்கிட கிடத கிட தங்கி கிடதக தீக தத த தகத த.
மிகவும் அழகிய நடனம் வழங்கிய ஸ்ரீமதி சுகிர்தா நிவேதன் அவர்களின் மாணவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது ஆசிரியர் மற்றும் மாணவர்களை பொன்னாடை போற்றி சான்றிதழ் வழங்கி கௌரவிப்பதற்கு திருமதி வசந்தா தெய்வேந்திரம் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவர் ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் அறங்காவலர் சபையினரில் துணைவியார் ஆவார். இதனைத் தொடர்ந்து பங்கு பற்றிய மாணவர்கள் அபின் ஷா ரஜிதன், கேஷியா சிவரூபன், ஹாஷினி காண்டீபன் மற்றும் ஆருஷா பாலகுமார். நன்றி.
பெனிகா சுஜந்தன், ஹம்ஷா ரோகராஜா. நன்றி. இப்பொழுது பேச்சு போட்டியில் பங்கு பற்றிய மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்க உள்ளோம். பங்கு பற்றிய மாணவர்கள் பேச்சு போட்டியில் தமிழி அமிர்தன்சன் கீழ்பிரிவு,
இந்த பேச்சு போட்டி திருமுறை போட்டிக்கு இடையிடையே நாங்கள் பரிசு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அந்த வகையிலே திரு குமாரச்சந்திரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழி அமிர்தான்சன் கீழ்பிரிவு, அஸ்விகன் சத்யராஜன் இரண்டாம் இடம் மத்திய பிரிவு பேச்சு போட்டி. தேனுஜா குணபாலசிங்கம் இரண்டாம் இடம் பேச்சு போட்டி மேற்பிரிவு. ரேணுஜன் குணபாலசிங்கம் பேச்சு போட்டி கீழ்பிரிவு. அக்ஷனா நிஷாந்தன் பேச்சு போட்டி கீழ்பிரிவு. அக்ஷனா நிஷாந்தன்.
Kirinthanan Nishanthan, Karunyan Kesavan, Karunyan Kesavan பேச்சு போட்டியில் கீழ்பிரிவு. ஜுரேனியன் கேசவன் பேச்சு போட்டியில் இரண்டாம் இடம் மேற்பிரிவு. கவினுஜன் கேசவன் பேச்சு போட்டியில் மூன்றாம் இடம் மத்திய பிரிவு.
நன்றி குமாரச்சந்திரன் அவருக்கு நன்றி. அடுத்ததாக ஒரு நடன நிகழ்வு இருக்கின்றது. அதுக்கு முன்பு இந்த திருமுறை பேச்சு போட்டிக்கு எங்களுக்கு ஆறு நடுவர்மார் உண்மையாக கிட்டத்தட்ட எட்டு மணித்தியத்துக்கு மேலே அப்படியே கம்ப்யூட்டருக்கு முன்னாலே இருந்து அந்த பணியை செய்தவர்கள். அந்த வகையிலே பேச்சுக்கு நடுவராக இருந்த ஒருவர் இங்கே இப்போது வந்திருக்கின்றார். திருமதி சுகுமார் சுகந்தி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அது மாதிரி சங்கீத வாய்ப்பாட்டுக்கு ரெண்டு பேரிலே ஒருவர் வந்திருக்கின்றார். ஸ்ரீமதி தேவாம்பிகை அரவிந்தன் அவர்கள், அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். இரண்டு பேரையும் பொன்னாடை கௌரவிப்பதற்காக ஸ்ரீமதி விமலதாஸ் பிரேமினி ஆசிரியர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஆறு நடுவர்மார், அதிலே ரெண்டு பேர் காலை வந்து விட்டார்கள், ரெண்டு பேர் இப்போது வந்திருக்கிறார்கள், மற்ற ரெண்டு பேர் வர முடியவில்லை. உண்மையாகவே அவர்களுக்கு உங்களுக்கு கரகோஷம் என்றால் சரியாக கஷ்டப்பட்டு அந்த நிகழ்வை பொறுமையாக இருந்து நடுவராக இருந்து கடமை செய்தவர்கள். பெரும் பணி அது. ஒவ்வொரு ஆண்டும் நான் கேட்கும்போது அது வந்து அந்த நிகழ்வை நடத்தி தருகின்றவர்கள். நன்றி. அடுத்ததாக நடன நிகழ்வுக்கு செல்ல இருக்கின்றோம். இந்த மூன்று நான்கு நிகழ்வுகள் யாரும் மீண்டும் மீண்டும் அறிவிப்பதுதான், ஓடக்கூடாது.